வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்தீங்கன்னா தலைவலிக்கு உண்டான ஒரு புள்ளின்னு பார்க்கலாம். அதாவது நம்ம நார்மலாக அந்த தலைக்கு குளிக்கும் பொழுது தலையை தோட்டாத ஒரு நிலை என்பது இதை நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ தலையை நல்லா துடைக்கும் பொழுது உங்களுக்கு அந்த சைனஸ் ப்ராப்ளம் வருவது என்பது தவிர்க்கப்படும். என்னன்னா தண்ணி நம்ம அப்படியே விடுவதனால அந்த மண்டையில தண்ணி உள்ளே இறங்குவதனால இது ஒரு விஷயமா நம்ம பார்க்கலாம். அதே போல தலைக்கு குளித்த தினத்துல வெயில ரொம்ப வெளியில போவதை தவிர்க்கப்பட வேண்டும். ஸ்ட்ரெஸ் அதிகமானாலும் தலைவலி வருவதற்கு உண்டான ஒரு விஷயமும் நம்ம இதுல பார்க்கலாம். அப்போ இதுல பாத்தீங்கன்னா இந்த விரல், இது வந்து இந்த மேல இருக்கிற ஸ்தானம் வந்து இது தலை ஸ்தானம்னு சொல்லுவோம், மூளைக்கு உண்டான ஒரு புள்ளின்னு சொல்லுவோம் தலைக்கு. இப்போ இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்குறோம், ஒரு முப்பது செகண்ட் போதும். அதே போல இந்த விரல்ல அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த நம்மளுடைய கெட்ட விரல் ஸ்தானமும் ஆள்காட்டி விரலும் ஒன்றாக இணையும் இடத்துல, இந்த இடத்துல ஒரு மேடு போல தோணும் உங்களுக்கு. இந்த ஜாயிண்ட் ஆகிற இடத்துல ஒரு மேடு போல தோணும். இது வந்து ஒரு வலி நிவாரண புள்ளின்னு சொல்லலாம். இந்த இடத்துல அதாவது clock wise anti clock wise ஒரு இருபத்தோரு எண்ணிக்கை நம்ம அழுத்தம் கொடுக்கலாம். அதே போல இப்படி அழுத்தம் கொடுக்கும்போது மூச்சு காத்து என்பது உள்ளே இழுக்கப்படுகிறது. வெளியில எடுக்கும்போது மூச்சு காத்து என்பது வெளியில வரும். அதே போல இந்த ஸ்தானத்துல இதுல இது போல ரொட்டேஷன் கொடுக்குறோம், clock wise anti clock wise ஒரு இருபத்தொரு எண்ணிக்கை. இது போல ஒரு நிமிஷம் தாராளமா செய்யலாம். இந்த கையிலயும் அந்த கையிலயும் செய்யலாம். அதுக்கப்புறம் இப்படி அழுத்தம் கொடுக்குறோம். இப்படி உள்ள அழுத்தும் பொழுது மூச்சு காத்து என்பது உள்ள இழுக்கப்படுகிறது. திருப்பி நம்மளுடைய விரல் எடுக்கும்போது மூச்சு காத்து என்பது வெளியில விடப்படும். இது போல செய்யும் பொழுது உங்களுடைய தலைவலி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இதுல பார்க்கலாம்.